வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். வால்பாறையில் வரும் ஏழாம் தேதி கடையடைப்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். இருபதாம் தேதி தொழிலாளர்களை ஒருங்கிணைந்து தொழிற்சங்கத்தினர் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தம் அறிவிப்பு. கோவை மாவட்டம் ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வால்பாறை பகுதி மக்களின் சமூக பொருளாதார வாழ்வாதாரத்தை அச்சுறுத்தும் வகையில் அமைந்துள்ள சூழல் உணர்திறன் மசோதாவை ரத்து செய்ய வலியுறுத்தி வால்பாறை மக்கள் உரிமை மீட்பு குழுவினர் வருகிற ஏழாம் தேதி கடையடைப்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அறிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து அனைத்து தொழிற்சங்கத்தினின் சார்பாக அவசர ஆலோசனை கூட்டம் தொழிற்சங்க தலைவர் வால்பாறை வி அமீது தலைமையில் தொழிற்சங்க தலைவர்கள் சவுந்தரபாண்டியன், யு கருப்பையா, பரமசிவம், உரிமை மீட்பு குழு தலைவர் செபராஜ், வழக்கறிஞர் விஸ்வநாதன் மற்றும் நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழகத்தில் உள்ள சுமார் நூத்தி எண்பத்தி மூணு கிராமங்கள் இந்த சட்ட வரைவு மசோதா அமுல்படுத்தப்பட்டால் பெரும் பாதிப்பு உள்ளாகும் நிலை இருப்பதாகவும், அதிலும் குறிப்பாக வால்பாறை பகுதி மக்களின் வாழ்வாதாரமே முற்றிலும் பாதிப்புக்குள்ளாகும் நிலை உருவாகும். எனவே உணர்திறன் மசோதாவை ரத்து செய்ய வலியுறுத்தி எதிர்வரும் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று அனைத்து தொழிற்சங்கத்தினர் சார்பாக தொழிலாளர்கள் ஒருங்கிணைந்த ஒருநாள் அடையாள வேலை நிறுத்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக முடிவு செய்யப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.